ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Doctor Sayed Asarudeen, neonatologist plus pediatrician. இந்த வீடியோவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு வந்து எவ்வளோ ஃபுட்டு எடுத்துக்கிடணும், அந்த ஃபுட்டு அந்த அளவுக்கு எடுத்துக்கலன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அப்புறம் நம்ம வல் அதுக்கு வந்து வீட்டிலேயே எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், ஸோ மல்டி விட்டமின்லாம் நம்ம ஆட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரே லென்த்தாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா போர் அடிச்சிடும். ஸோ இந்த வீடியோவை மூணு பகுதியாக பார்ப்போம். முதல் பகுதியில் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு போதுமான அளவு இல்லை அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் வரும். ரெண்டாவது பார்ட்டில் நம்ம டெய்லி உணவு முறையில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்கிடணும் இந்த சிம்டம்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக. மூணாவது பகுதியில் தான் நம்ம மெடிசின்ஸ் போயிட்டு பீடியாட்ரிஷன்ட்ட வாங்குவோம். மல்டிவிட்டமின் எல்லாரும் வந்து வாங்கி குடிக்கிறது, சின்னவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி அது வந்து குடிப்பாங்க, கொடுக்க கொடுப்போம் கொடுக்கவும் செய்வாங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுப்பாங்க, பெரியவங்களும் அது குடிப்பாங்க. ஸோ அதை பற்றி கடைசி பார்ட்டில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு அப்போ தான் இந்த சிம்டம்ஸ் உங்கள் குழந்தைக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் த்ரீ மேக்ரோ மாலிகுல்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் மைக்ரோ மாலிகுல்ஸ் இருக்கும். மேக்ரோ மாலிகுல்ஸ்னால் என்ன அப்படின்னா, நம்ம மெயினாக சொல்லக்கூடிய அந்த எனர்ஜி, அப்புறம் ப்ரோட்டீன், அப்புறம் ஃபேட். மைக்ரோ மாலிகுல்ஸ்னால் என்ன அப்படின்னா vitamins, minerals and trace elements இதெல்லாம். ஸோ இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய மேஜரான மேக்ரோ மாலிகுல்ஸ் அந்த எனர்ஜி, ப்ரோட்டீன், ஃபேட் இதெல்லாம் வந்து போதுமான அளவில் குழந்தைகள் எடுக்கலை அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னா, வெயிட் கெயின் ப்ராப்பராக இருக்காது. ரெண்டாவது, உடனே சோர்வடைஞ்சிருவாங்க. அதாவது மற்ற குழந்தைங்க கூட கம்பேர் பண்ணும்போது அவங்க நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்க உடனே வந்து டயர்டாகி உட்காந்துருவாங்க, அது உங்களுக்கே தெரியும். அப்புறம் மூணாவது விஷயம், ஸ்கின் சேஞ்சஸ், ஹேர் சேஞ்சஸ் தெரியும். ஸ்கின் சேஞ்சஸ், ஹேர் சேஞ்சஸ்லாம் எப்படி தெரியும் அப்படின்னா, சின்ன வயசுலேயே ஹேர் ஃபால் ஆகவும் ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா கிரே ஹேர் வரவும் ஆரம்பிச்சிடும். அப்புறம் மசில் வந்து அவங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும். உடனே ஏதாவது ஒன்றுனா காலை வலிக்குது, கையை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க போதுமான அளவில் புரோட்டீனோ கார்போஹைட்ரேட்டோ இல்லை ஃபேட்டோ எடுக்கலை அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகள். இப்போ விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் போதுமான அளவில் அவங்க எடுக்கலை அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விட்டமினில் மெயினான விட்டமின்ஸ் என்ன அப்படின்னா vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin K. அதில் ரொம்ப டிஃபிஷியன்சியாக காமனாக டிஃபிஷியன்சி ஆகிட்டு என்னுடைய கிளினிக்கு காமனாக வர்றது, என்னுடைய கிளினிக்குன்னு சொல்கிறதை விட உங்களுடைய குழந்தையும் இந்த சொல்ல போகிற சிம்டம்ஸ் ஏதாவது ஒன்று உங்கள் குழந்தைக்கு வந்திருக்கும், ஆனால் அது எதனாலுன்னு தெரிஞ்சிருக்காது. ஸோ நான் இப்போ சொல்ல போகிறது அந்த சிம்டம்ஸ் எதனாலுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஃபுட்டை நம்ம இன்க்ளூட் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய டயட்டில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயனாக இருக்கும்.
ஸோ விட்டமின் ஏ குறைபாடு இருக்குதுன்னா அவங்களுக்கு பார்வை கொஞ்சம் மங்கலாக தெரிய ஆரம்பிக்கும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா சாயங்காலம் வந்து ரொம்ப பிளர்ராக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப லேட்டாக வரக்கூடியது. ஆனால் உடனே வந்து உங்களுக்கு வந்து தெரியக்கூடியது என்னென்னா, குழந்தையுடைய ஸ்கின்னு வந்து ட்ரையாக இருக்கும். ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு விட்டமின் ஏ குறைபாடு இருக்கிறதுக்காக நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ விட்டமின் பி அப்படிங்கிறது, விட்டமின் பிலேயே பலவிதமான விட்டமின் இருக்குது. Vitamin B one, B two, B three, B four அப்படின்னு சொல்லிட்டு பி டுவெல் வரைக்கும் இருக்குது. ஸோ அது வந்து அதுதான் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த விட்டமின் பி குறைபாடு இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்னா, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு நல்லா பார்த்துருப்பீங்க, வாயில் புண்ணு அடிக்கடி வருது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாயில் புண்ணு வர்றதுக்கான காரணம், அப்புறம் உங்கள் குழந்தை அடிக்கடி அனீமியா, அதாவது இரத்த சோகை வர்றதுக்கான காரணம், குழந்தை வந்து வீக்னஸ் ஆகுறதுக்கு காரணம், இது என்ன, இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா விட்டமின் பி குறைபாடுனால வர்றது. அப்புறம் விட்டமின் டி, அந்த விட்டமின் குறைபாடு வர்றதுனால என்ன ப்ராப்ளம் வரும்னா போனில் வந்து கால்சியம் கம்மியாயிடும். ஸோ அந்த கால்சியம் கம்மியாகிறதுனால மூட்டு வலி, கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே சொல்லி நீங்கள் உங்கள் குழந்தைய பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன இந்த சிம்டம்ஸ் உங்கள் குழந்தைக்கு இருந்திருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஃபுட்டில் நம்ம எப்படி சேஞ்சஸ் பண்ணணும், ரெகுலர் சேஞ்சஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Until then, bye bye.